பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நம்முடைய ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கின்றாரா? ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சில காலத்தின் இடைவெளிக்கு பிறகு சந்திக்கின்ற பொழுது அவளுடைய முகம் வாடியிருக்கும் என்றால், மகளே, ஏன் உன் முகம் வாடியிருக்கிறது, உனக்கு என்ன பிரச்சனை என்னென்று நீ சொல்ல மாட்டாயா? வீட்டில் பிரச்சனையா? வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையா? புருஷனாலே பிரச்சனையா? பிள்ளைகளாலே பிரச்சனையா? பக்கத்து வீட்டினால பிரச்சனையா? சொல்லு மகளே என்று சொல்லி அவன் விசாரிப்பான் என்றால் தகப்பன் தன் பிள்ளை முகம் மாடியிருப்பதை காண சகிக்க மாட்டான். அது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தன்னாலே முடிந்த காரியங்களை தகப்பன் செய்வான். பிரியத்துக்குரியவர்களே, ஆனால் இங்கே நாம் வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால், ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியினால். இவ்வளவு ஒரு கொடுத்து வைத்த ஜனம் நாம் பார்த்தீர்களா? உலகப்பிரமான தகப்பன் விசாரிக்கிறான். சில காரியங்களை தான் தகப்பனாலே சரி செய்ய முடியும். அநேக காரியங்களை சரி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும், கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் தகப்பனாலே முடியாது. வெறுமனே ஆசைப்படலாம், அவ்வளவுதான். ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நம்மை விசாரிக்கும் பொழுது, நம்முடைய பிரச்சனைகள் நாம் சொல்லுகிற பொழுது, என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கின்றார். அதை மாற்றி அமைப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கின்றார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு கூட பேதுரு விடவில்லை. ஆனபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே இறக்கி வச்சிருங்க. இன்னைக்கு நமக்கு நிறைய கவலைகள் இருக்கிறது. கவலைகள் இல்லாத மனிதன் யார் என்று நீங்கள் சொல்ல முடியுமா? அதை குறித்து கவலை, இதை குறித்து கவலை, பிள்ளைகளை குறித்து கவலை, எதிர்காலத்தை குறித்து கவலை, பண தேவைகளை குறித்து கவலை, எதிர்காலத்தை குறித்து கவலை, நாளை தினத்தை குறித்து கவலை, பொல்லாத மனிதர்களை குறித்து கவலைகள்லாம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறது. எனவே அங்கே பக்தன் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறவங்க, கவலைகளெல்லாம் அவர் மேலே இறக்கி வச்சிருங்க. இறக்கி வைத்து விடுவீர்கள் என்றால் அவர் பார்த்து கொள்வார். நிறைய பேர் தங்களுடைய பிரச்சனைகள் தங்கள் தோளிலேயே தூக்கி சுமந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதை இறக்கி வைக்கவே மனமில்லை. கவலைப்பட்டு கவலைப்பட்டு பிற்பாடு அந்த கவலைப்படுவது அவர்களுக்கு வாடிக்கையாகிவிடும். ஒரு நாளிலே அவர்கள் கவலைப்படுவார்கள். ஏன் கவலைப்படுறீங்கன்னு கேட்டால், எனக்கு கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால தான் நான் கவலைப்படுறேன் அப்படிம்பாங்க. பிரியத்துக்குரியவர்கள், அந்த அளவிற்கு கவலைப்படுவது வாடிக்கையாகிவிடும் என்பதை உணர்ந்து நீங்கள் இனி கவலைப்படக்கூடாது என்று தீர்மானத்தை எடுங்கள். உங்கள் கவலைகளை ஆண்டோட சமூகத்தில் இறக்கி வச்சிருங்க. அப்பா, இதுதான் எனக்கு பிரச்சனை, இதனால தான் எனக்கு கவலை, இவ்வளோ ரூபா எனக்கு தேவை இருக்குது, அதனால தான் கவலை. உடனடியாக ஆண்டவர் சந்திப்பார், சூழ்நிலை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அப்ப பிதாவே, இந்த நாளிலும் கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள், சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. எத்தனை தேவைகள் இருந்தாலும் சந்தி. இன்றைக்கு இப்பொழுது ஒரு மாற்றத்தை மெய்யாவை கொண்டு வர வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நீண்ட காலமாய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்தும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.